Idhayam wishes you a very happy new year.
உலகம் முழுவதும் மீண்டும் கொரோனா தொற்று அதிகரித்து வரும் நிலையில் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இந்தியாவில் ஒரே நாளில் 636 பேருக்கு புதிதாக கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் சமீப காலமாக கொரோனா பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் தினசரி பாதிப்பு குறித்த நிலவரங்களை மத்திய சுகாதார அமைச்சகம் மீண்டும் வெளியிட தொடங்கியுள்ளது. அதன்படி கடந்த 24 மணி நேரத்தில் நாடு முழுவதும் 636 பேருக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் 548 பேர் கொரோனா சிகிச்சையிலிருந்து குணமடைந்து வீடு திரும்பியுள்ளதாகவும் கடந்த 24 மணி நேரத்தில் 3 பேர் கொரோனா தொற்றின் காரணமாக உயிரிழந்துள்ளதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. உயிரிழந்த 3 நபர்களில் 2 பேர் கேரள மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்றும் ஒருவர் தமிழகத்தை சேர்ந்தவர் என்றும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் கூறியுள்ளது.